அனைவருக்கும் வணக்கம். தினேஷுடைய முன்னாள் மனைவி ரஞ்சிதா இருக்காங்களே, சீசன் 6ல் கூட வந்தாங்களே, அவங்க தான் பார்த்தீங்கன்னா தினேஷோட மனைவி. அவங்க வந்து இப்போ யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா விசித்ராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. என்ன சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா, அவங்களோட இன்ஸ்டா பேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா த ஃபைட்டர் லேடி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விசித்ரா படம் போட்டு சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே அந்த பாட்டை போட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விசித்ராவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா தினேஷை வந்து லிட்ரலாக காரி துப்பிட்டாங்க அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா தினேஷ் வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போதே இந்த அளவுக்கு வந்து அக்ரெசிவாக, இந்த அளவுக்கு வந்து ஒரு கேவலமாக இருக்காரே, ஒரு பெண்ணை பற்றி பேசுகிறாரே, அது வந்து தன்னை விட வயது பெரியவங்களை இப்படி பேசுகிறாரு அப்படின்னா அவங்கள வந்து எந்த அளவுக்கு ட்ரீட் பண்ணியிருப்பார் ரஞ்சிதாவை. அதனால தான் அவங்க வந்து போயிருக்காங்க அப்படின்னு இப்போ கூட வெளிப்படையாக நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓவராக ஃபீல் பண்ணார், என் மனைவியை நான் பிரிஞ்சுட்டேன் அப்படி இப்படின்னு. ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஆளாக தான் இருப்பாங்கிறது இப்போ தாங்க தெரியுது. அதுவும் விசித்ரா பற்றி அவன் பேசின வார்த்தை என்ன தெரியுமா? அவங்க ஒரு திருடி, அவங்க ஒரு ஃபேக்கு, தாய்ப்பாஸ் வச்சு எல்லாத்தையும் ஏமாற்றுவாங்க, அவங்களுக்கு டைட்டிலுக்கு மட்டும் தகுதி இல்லை, அந்த வீட்டிலேயே இருக்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி பர்சனல் அட்டாக் வந்து பண்ணிக்கிட்டே இருப்பார். உங்கள் வயசுக்கெல்லாம் மரியாதைலாம் கொடுத்து பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து பேசுகிற ஒருத்தன், வெளியே வந்து ஒரு வயசு கூட இருக்க ஒரு பெண்ணை பேசுகிற ஒருத்தன் அவங்க மனைவி வந்து எப்படி பேசியிருப்பான் பாருங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, ஸ்ட்ராங் லேடி த ஃபைட்டர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து தினேஷ் பேசுறதுக்கெல்லாம் வந்து டக்கு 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 டக்குன்னு பதில் எடுத்து அடித்து வந்து பார்த்தீங்கன்னா தினேஷை காலி பண்ணுறது யாருன்னா விசித்ரா மட்டும்தான். தினேஷ் வந்து அப்படியே அந்த சுகர் மேட்டர் கூட வந்து திருப்பி பேசலாமா, வாரீங்களா வாரீங்களா அப்படின்னாரு. ஆ பேசலாம் சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நீங்கள் மட்டும் சுகரில் வந்து எறும்பு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தின்னுக்கிறீங்க, அன்னைக்கு தான் தயிரில் தூக்கி போட்டீங்க, அதாவது எறும்பு இருந்தால் தூக்கி போடுறேன்னு சொன்னாங்களே தூக்கி போடுறீங்க, அன்னைக்கு வந்து பார்த்தா தயிரில் அதே மாதிரி தான் எறும்பு இருந்துச்சு, அப்போ மட்டும் தானே தின்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, அது எனக்கு பாஸ், எனக்குன்னா நான் திம்பேன், தயிரில் வந்து எறும்பு இருந்தால் நான் திம்பேன், அடுத்தவங்களுக்குலாம் தூக்கி போட்டேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பதிலடி வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூவ் பண்ண முடியலை, விசித்ரா வந்து ஃபேக்குன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணவே முடியலை. எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு, ஆனால் முடியாது. நீ கடைசி வரையும் உன்னை வந்து போகிற வரம் பூரா காரி துப்புமா, இப்போ வந்து பொண்டாட்டியே காரி துப்பிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.